நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணா, எதற்கு தாம் என்னை சிறைப்பிடித்தீர்கள்? இதிலிருந்து என்னை விடுவியுங்கள் அண்ணா.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, तदात्मानं सृजाम्यहम्।
அண்ணா, அண்ணா, என்னை விடுவீங்கள் அண்ணா. அண்ணா, என்னை விடுவீங்கள்.
மன்னியுங்கள் யுவராஜரே, மன்னியுங்கள்.
என்னை சிறை பிடிப்பீர்களா? கூறுங்கள் அண்ணா.
மித்திரா, என்னையும் சங்கிலியால் பிணைப்பாயா?
அன்பு Dhuryodhana, உன் சக்தியை கொண்டு என்னை சிறைப்பிடிப்பாயாக. நீ ஆற்றியுள்ள பாவத்தின் சுமையினை உன்னால் சுமக்க இயலுமா Dhuryodhana?
அன்பு மருமகனே,
திறனை வெளிப்படுத்து Dhuryodhana. சங்கிலி கொண்டு சிறைபிடி.
சிறை பிடிக்கும் காரியத்தை நீதான் ஆற்ற வேண்டும் Dhuryodhana.
காராகிரகத்தில் இருப்பது யார்? நானா, இல்லை நீயா? பதில் கூறு Dhuryodhana.
Dhuryodhana, என்ன நேர்ந்தது? உன் வேதனை குரலுக்கு காரணம் என்ன? என்ன நேர்ந்ததென்று யாரேனும் கூறுங்கள்.
காணும் சக்தியை நான் தமக்கு வழங்குகிறேன் திருதராஷ்டிரரே. நன்றாக காணுங்கள்.
எங்கு எங்கு இங்கு என்ன நிகழ்கிறது? எனது நேத்திரம் இரண்டும் கூசுகிறது. எனக்கு இந்த காட்சி தேவையில்லை. எனக்கு இக்காட்சி தேவையில்லை. என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே, என்னை மன்னித்தருளுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
नमस्तस्तु रुद्ररूपे सर्वसर्वेण अस्तु। नमस्तस्तु रुद्ररूपे सर्वसर्वेण अस्तु। ईशाने सर्वविद्यानां
அன்பு மருமகனே, என்ன ஆயிற்று?
மித்ரா,
எதற்காக இந்த மாயம் வாசுதேவா?
இது மாயமல்ல Dhuryodhana, எதிர்காலத்தின் தரிசனம். விரைவில் யுத்த களத்தில் உன்னுடைய மரணமானது இதுபோலவே உன்னை விரட்டும். அன்று நீ எவ்விடம் சென்று மறைவாய்? அகிலத்தில் பிறப்பெடுக்கும் ஜீவராசிகள் மரணத்திலிருந்து தப்ப இயலாது. என்று யுத்த களத்தினில் தர்மத்தின் ஜுவாலையானது ஓங்குகிறதோ அன்று குரு வம்சமே உனது இரு கண்களுக்கு முன்னால் சாம்பலாகும், நிர்மூலம் அடையும். விடை பெறுகிறேன் மகாராஜா.
சேனாதிபதி, இக்கணமே சேனையை திரட்டுங்கள். என்னை அவமதித்த அந்த கிருஷ்ணனை நான் சித்திரவதை செய்து வதைத்து காட்டுவேன். விராடத்தின் மீது விரைந்து போர் தொடுப்போம் தந்தையே, சேனையை திரட்டுவோம்.
இன்னமும் நீ தாக்குதல் நடத்த திட்டமிடுகிறாயா? நீ வாசுதேவரை சிறைப்பிடிக்க வேண்டும் என்று அறிவீனச் செயலை வெளிப்படுத்திய போதே அவையில் இருந்த யாம் அனைவரும் பலகீனம் அடைந்தோம். தவறு இழைத்ததை உண்மையில் நீ உணர்ந்தால் செல், சென்று வாசுதேவரிடம் மன்னிப்பு வேண்டும்.
அது என்றும் நடக்காத காரியம். நான் எவரிடத்திலும் மன்னிப்பு கோர மாட்டேன். நடக்காத காரியம் அது. வெண்ணையை திருடி உண்டு கள்வனாய் வாழ்ந்து வந்த கண்ணனிடம், தூதுவனாய் வந்தவனிடம் நான் மன்னிப்பு கோருவதா? நான் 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 அந்த இடையனான மாதவனை கொல்வேன். அவன் அஸ்திரத்தை ஏந்தினாலும் ஏந்தாவிடினும் நான் நிச்சயம் அந்த இடையனான கிருஷ்ணனை வதைத்தே தீருவேன். இது என்னுடைய சபதமாகும்.
மித்திரா, ஆத்திரம் கொண்டு எதையும் தீர்மானிக்காதே. சற்று அமைதியாக இரு.
அறிவுரை தேவையில்லை. நீ பெரும் வீரன் என்றும் சக்தி வாய்ந்தவன் என்றும் எண்ணினேன். இதுதான் உன் வீரமா? அந்த மாய கிருஷ்ணன் என் மீது மாயத்தை வெளிப்படுத்துகையில் நீ என்னை காக்க என்ன காரியம் செய்தாய்? பதில் கூறு கர்ணா. சேனாதிபதியுடைய கடமையானது என்ன? அரசாளும் அரசரையும் ஒரு யுவராஜனையும் காப்பதாகும். ஆனால் நான் தவிப்பில் சிக்கி வாடுகையில் தாம் அமைதி காத்திருந்தீர்கள். அவையில் இத்தனை பேரிருந்தும் அனைவரும் பலமிழந்தீர்கள். என்னை பொறுத்தவரை தாம் அனைவரும் பயத்தில் பதுங்கிய வானர சேனையாவீர்கள். ஆனால் துரியோதனனுக்கு எவர் உதவியும் தேவையில்லை, எவர் சகாயமும் தேவையில்லை. என் உள்ளத்தில் பற்றி எரியும் தீயை அணைக்க நான் ஒருவனே முயல்வேன், நானே பழி வாங்குவேன்.
பழி வாங்கியே தீருவேன்.
Dhuryodhana, Dhuryodhana!
அறிவை இழந்தான் Duryodhanan. மகாராஜா திருதராஷ்டிரரே, தடுத்து நிறுத்துங்கள் துரியோதனனை. இல்லையெனில் அனர்த்தம் நிகழ்ந்துவிடும்.
மகாராஜா, வாசுதேவர் நகரில் தான் உள்ளார். என் பவனத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பார். மகாராஜா, தாமே சென்று அவரிடம் மன்னிப்பு கோருங்கள். அண்ணா, இந்த அனுஜன் கூறும் அறிவுரையை ஏற்றருளுங்கள்.
அவசியமில்லை விதுரா, தேவையில்லை. நடக்கட்டும் இந்த யுத்தம். நான் காத்த தர்மம், குரு துரோணரின் வித்யை, காந்தார அரசரின் திட்டங்கள், அங்கதேசத்தரசரின் தனுர் வித்யை, இவை எதுவும் இனி குரு வம்சத்தை காக்கப் போவதில்லை. அவையிலுள்ள அனைவருடைய முடிவும் நெருங்கிவிட்டது.
தர்ம அதர்ம வழியினிலே, நன்மை தீமைக்கு இடையினிலே, விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமோ?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கிருஷ்ணா, ராஜசபைதனில் Duryodhanan உன்னை சிறைப்பிடிக்க முயன்றானா?
நல்வழியில் செல்பவன் கேடு விளைவிக்க எண்ணமாட்டான். ஆனால் தவறான வழியில் செல்பவன் புத்தி நல்லோரின் அறிவுரைகளை நிச்சயம் ஏற்காது என்பதை அனைவரும் அறிவர்.
அக்கா உன்னிடத்தில் தன்னுடைய புதல்வர்களின் சார்பாக மன்னிப்பு கோர வந்துள்ளார்.
பணிகிறேன் மகாராணி. தாம் மன்னிப்பு கோர வேண்டுமாயின் தமது புதல்வர்களிடம் வேண்டுங்கள். அவர்களுக்கு உச்சிதமான சமயத்தில் தாம் நற்புத்தியை வழங்கவில்லை.
தாமே நன்கறிவீர்கள். காந்தார அரசர் தமது புதல்வர்களின் ஹிருதயத்தில் பழி உணர்வையும் போட்டி மனப்பான்மை என்னும் விஷத்தையும் விதைக்க முற்பட்டார். இருப்பினும் தமது புதல்வர்கள் அவர் அறிவுரையை கேட்டு வளர அனுமதித்தீர்கள். துரியோதனனின் துர்புத்தியானது தற்போது எல்லை மீறிவிட்டதாகவே தோன்றுகிறது.
என் புதல்வர்கள் மீது குரோதம் கொள்ளாதே வாசுதேவா. எது நல்வழி என்பதை அவர்கள் அறியாமல் வளர்ந்தார்கள். பாதையில் அறியாமல் சென்றனர்.
தவறு மகாராணி. ஒருவர் மீது குரோத எண்ணம் தோன்ற வேண்டுமாயின் அவர்கள் ஓரளவேனும் ஞானத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் துரியோதனனோ அறியாமை என்னும் கடலில் உழன்று கொண்டிருப்பவனாவான். எவ்வாறு நான் குரோதம் கொள்வேன்? Dhuryodhanan மீது உண்மையில் நான் தயை கொள்கிறேன், இரக்கம் கொள்கிறேன்.
அது உண்மை என்றால் அவனுடைய யுத்த எண்ணத்தை போக்கிக் காட்டு.
மகாராணி, எவ்வாறு அக்னியின் ஜுவாலையைக் கண்டு மின்மினி பூச்சிகள் பிரகாசத்தால் ஈர்க்கப்பட்டு வந்து தீயில் விழுகின்றனவோ அதுபோன்ற ஒரு நிலையே இதுவும். யுவராஜன் துரியோதனனை எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது.
நிச்சயம் ஒரு மார்க்கம் இருக்கும் கிருஷ்ணா. என்னுடைய புதல்வர்களை இறப்பிலிருந்து தடுப்பதற்கு நிச்சயம் ஒரு மார்க்கம் இருக்கத்தான் வேண்டும். Dhuryodhanan கங்கை மைந்தர் மீதும் குரு துரோணர் கர்ணனின் வில்வித்தை மீதும் அதீத நம்பிக்கை கொண்டவன். சேனாதிபதி பதவி பிதாமகரை தடுக்கிறது. குரு துரோணரை கொடுத்த வாக்கானது தடுத்து நிறுத்தியுள்ளது. ஆனால் கர்ணன் அரசருக்கு எவ்வாக்கையும் அளிக்கவில்லை.
அங்கு தேசத்து அரசன் கர்ணன் யுவராஜன் துரியோதனனுக்கு நட்பெனும் வாக்களித்துள்ளான் மகாராணி.
அரசன், குரு, தபஸ்வி மற்றும் ஆண்டவனுக்கு அளித்த வாக்குகள் என்றும் மீறப்படலாகாது கிருஷ்ணா. ஆனால் மித்திரனுக்கு அளித்த வாக்கினை அந்த மித்திரனுடைய வாழ்வின் நன்மைக்காக மீறுவதில் தவறில்லையே. எவ்வாறாவது கர்ணன் இந்த யுத்தத்தில் பங்கு பெறுவதை தடுத்து நிறுத்து. எனக்கு நம்பிக்கை உள்ளது, Dhuryodhanan யுத்த எண்ணத்தை கைவிடுவான். யாதவனான உனக்கு இயலாததென்று ஒன்று இல்லையே.
மனிதனாகப் பிறந்தவன் தானாக ஞானத்தை பெறுவதற்கு ஆசை கொள்ளாவிடில் அதுவரை இறைவனை எண்ணினாலும் அவனுக்கு ஞானத்தை வழங்க இயலாது. இருப்பினும் கர்ணனின் அன்னை ஒருவேளை முயற்சி செய்தால் சாத்தியமாகலாம். நிகழவுள்ள யுத்தத்தில் பங்கு கொள்வேன் என்ற கர்ணனின் எண்ணமும் மாறலாம்.